ஒரு மறுமண ஜாதகங்க. தம்பி பேர் பிரபு, அப்பா பேர் பாரதி, அம்மா பேர் கமலேஸ்வரி. 9/11/1988இல் பிறந்திருக்காங்க. 12:54 AM திண்டுக்கல்லில் பிறந்திருக்காங்க. ஐப்பசி 25ஆம் தேதி பிறந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை. ராசி துலாம் ராசி, லக்கணம் கடக லக்கணம், நட்சத்திரம் சுவாதி பாதம் மூணாவது பாதங்க. இது ராகு கேது ஜாதகம், மறுமணங்க. தம்பி இப்படி தான் இருக்கு அப்படிங்க. பயோடேட்டா பாருங்கள். இந்து நாடா, ஆர்சி வீடு, சைட் இருக்குங்க. அக்கா ஒன்று, சுபம். இவருக்கு வந்து வருஷத்துக்கு 2,40,000ங்க. சென்னை டிடிஎஸ்னு TCSல சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. BA and MBA முடிச்சிருக்கிறாரு. சிவப்பு, நல்ல குணமான படித்த மணமகள் தேவைங்க. இப்போ இருப்பிடம் கோயம்புத்தூர், அவினாசி ரோடு, சூலூர் பிரிவு, நீலாம்பூர், கோயம்புத்தூரில் இருக்காங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். விதவைகள் அதாவது வந்து பார்த்திங்களா விதவைகள், டைவர்ஸ் ஆனது, குழந்தைகள் இல்லாத மறுமணம் சம்மதங்க. இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்லாம் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகங்களும் உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.